ஹை கைஸ், நான் உங்கள் சண்முகம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன அப்படி பார்க்க போகிறோங்க அப்படின்னா, the origin of லாங்குவேஜில் வந்து பார்த்திங்கன்னா தியரிஸ் இருக்குது. அதில் ஒரு தியரியான த டிங் டாங் தியரி தான் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ இந்த டிங் டாங் தியரி வந்து நம்ம தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். அதாவது என்னென்னா sound symbolism அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சவுண்ட் மேக் ஆகுது அப்படின்னா அந்த சவுண்டோட அந்த வைப்ரேஷன் எது பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து என்னென்னா டிங் டாங் தியரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த டிங் டாங் தியரி கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மில்லர் தான் வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு sound symbolism அப்படின்னு சொல்கிறாங்க. Responding to the ரை rhythmical movement in the immediate environment. அதாவது என்னென்னா அந்த சவுண்டோட பர்டிகுலர் செகண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த என்விரான்மெண்ட்டில் ஒரு ஒரு சில மாற்றங்கள் நிகழும். அதுக்கு பேர் தான் வந்து என்னென்னா டிங் டாங் தியரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதை வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, early human language is develop from the onomatopoeia அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு தியரியில் வந்து பார்த்துருப்போங்க. அது மட்டும் இல்லாமல் words that intimate the subjects the natural sounds அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த டிங் டாங் தியரியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சவுண்ட்ஸாக தான் வந்து எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இப்போ ஒரு தண்ணி ஓடிட்டுருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு இதில் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. அந்த தண்ணியோட சத்தம் வந்து பார்த்திங்கன்னா சலசலன்னு அங்கே மட்டும் கேட்காது, அதோட சரௌண்டிங் எங்கே இருக்கோ அந்த உராய்வு சத்தம் அங்கே புறம் கேட்கும். அதே மாதிரி நம்ம ஒரு வாலில் வந்து ஆணி அடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அதோட வைப்ரேஷன் வந்து அடுத்த செகண்ட் வந்து நம்மளுக்கு அதோட பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த பக்கம் அடித்தாலே அந்த பக்கம் நம்மளுக்கு கேட்கும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து என்னென்னா டிங் டாங் தியரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம ஆரிஜின் ஆஃப் லாங்குவேஜில் மொத்தம் எத்தனை தியரி இருக்குது, அதில் வந்து எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே, பாய்.